அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மே மாதத்திற்குரிய கன்னிராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தின் முதல் நாளே நவக்கிரகங்களில் முழுமையான சுபக்கிரகமான குரு பகவான் மேஷராசியில இருந்து ரிஷபராசிக்கு செல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களுமே ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகுது. இந்த கிரகங்களினுடைய மாற்றம் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த மே மாதமானது கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவை ஏற்படுத்த போகிறதா, பாதகமான விளைவை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த மே மாதம் அவர்களுக்கு சுப பலன்களை கொடுக்க போகிறதா, அசுப பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது விபரீதமான திருப்பங்களை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு கன்னிராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த மே மாதம் முழுவதும் வருமானத்தை உயர்த்துவதில் அதிக நாட்டம் உங்களுக்கு இருக்கும். எவருக்குமே அடிபணியாத நீங்கள் சில இடங்களில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுய தொழில் செய்கிறவங்க பணி நிமித்தமாக அடிக்கடி அலைச்சலை சந்திக்கவும் கூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் அமையும். ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கூடுமான வரைக்கும் யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை பலப்படணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. சுயதொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றியுடன் லாபங்கள் கிடைப்பது கொஞ்சம் அரிதான விஷயமாகவே இருக்கும். இதற்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். கடின உழைப்பே உங்களுடைய வெற்றிக்கு காரணமாகவும் அமையலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நவீன உபகரணங்களால் செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் ஓரளவிற்கு மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கூடுதல் கவனமுடன் இருப்பது அவசியமாகிறது. வருகின்ற பிரச்சனைகளை உடனுக்குடன் சரி செய்யுங்க. காலதாமதப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அது பிரச்சனை.
குடும்பத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படும். அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு உரிய பலன்கள் கிடைக்காமலும் போராடலாம். எதிலையுமே அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதுப்பிக்கக்கூடிய விஷயங்களில் வீண் விரயங்கள் வரலாம். பொருளாதார நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது சீராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களை திக்குமுக்காட செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். நடக்காது அப்படின்னு நினைத்த விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி உறவுக்குள்ள அனாவசிய வாக்குவாதங்கள் வேண்டாம், பிரிவு உண்டாகிடும். சுய தொழிலில் உள்ளவர்கள் பணிச்சுமை அதிகரித்து காணப்படுவாங்க. இதனால உடல் அசதியும் ஆரோக்கிய பாதிப்புகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலம் முழுவதும் நீங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை செலுத்துவது அவசியமாகிறது. எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அக்கறையும் அரவணைப்பும் அதிகரித்து காணப்படலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க தொழில் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் எதிர்பாராத சில விஷயங்கள்ல திடீர் வருமானம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வரவை காட்டிலும் செலவு கூடும் அப்படிங்கிறதுனால சிக்கனத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு ஏற்பட்டாலும் கூட கன்னிராசி அன்பர்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அனாவசிய செலவுகள், ஆடம்பர செலவுகள், வீண் விரய செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்து கொண்டால் மட்டுமே இந்த காலத்தை உங்களால் மகிழ்ச்சியான காலமாக கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய பட்சத்தில், ஏனோ தானோன்னு செலவு செய்யக்கூடிய பட்சத்தில் நிதி நெருக்கடிக்கு ஆளாகி பிரச்சனைகளில் சிக்க வேண்டிய நிலைமையும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வேலைகளை நீங்கள் கண்ணும் கருத்துமாக ஈடுபடக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுங்க. புத்துணர்ச்சியுடன் புது தெளிவுடன் புதுமைகளை படைக்க ஆயத்தமாகவே இருப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய சிறு சிறு சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது தோன்றி மறையலாம். குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பீங்க. அவர்களினுடைய நலனில் அக்கறையும் கொள்வீங்க. சுய தொழிலில் இருக்கிறவங்க புத்தி கூர்மையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் நீங்கள் உங்களுடைய உள்ளுணர்வை நோக்கிய பயணத்தை செலுத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய சூழலை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் போன்ற மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இது சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் திருப்பங்களாக அமைய பெறலாம்.
அதே மாதிரி சுப காரியங்கள் நடக்கவும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவுக்குள்ள இருந்து வந்த சங்கடமான சூழ்நிலைகள் மாற ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக செயல்பட பாருங்க. சுய தொழிலில் உள்ளவர்களுக்கு முடிவு எடுக்கக்கூடிய திறன் சற்று குறைவாகவே இருக்கும். குழப்பங்கள் நீடிக்கும் அப்படிங்கிறதுனால முக்கிய விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து பிரச்சனைகள் மேலோங்கி காணப்படும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடினமான சில விஷயங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்பாகவும் அமையப்பெறுகிறது. சுலபமான விஷயங்கள் கூட கஷ்டப்பட்டு தான் பெற வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை கொள்ளுங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. உடன் பணி புரிபவர்களிடம் அனாவசிய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு சுய அறிவால சாதகமான முடிவுகளை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்குங்க. அதே சமயம் இந்த மே மாதம் முழுவதும் எச்சரிக்கை உணர்வுடன் நீங்க இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் குறுக்கு வழியை நாடாதீங்க. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொடுப்பீங்க. ஆடம்பர செலவுகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுய தொழிலில் உள்ளவர்களுக்கு தவறான புரிதல்களால் எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மனம் அலைப்பாயலாம். மனதை கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது. ஆரோக்கிய பாதிப்புகளை அலட்சியம் செய்யாதீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பயணங்களால் புதிய அனுபவங்களை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீண் அலைச்சலும் உடல் அசதியும் அவ்வப்பொழுது ஏற்படதான் செய்யும். குடும்ப உறவுகளுக்கிடையே ஒற்றுமை நிலவணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியதாக இருக்கும். எதையுமே ஒன்றாக பேசி முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சுய தொழிலில் இருப்பவர்களுக்கு புத்தி மழுங்கி போக வாய்ப்புகள் உண்டு. சரியான பாதையை தேர்ந்தெடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சமூக சிந்தனையுடன் இருப்பாங்க. உங்களுடைய இரக்க சுபாவத்திற்கு நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தன்னலம் கருதாது பிறர் நலம் கருதுவது நல்லதுங்க. எதுலையுமே பரந்த மனப்பான்மையுடன் செயல்பட பாருங்க. முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுப்பது உத்தமம். குடும்பத்தில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு சற்று இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அவர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சில சில சிக்கல்கள், சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் போன்றவை எழதான் செய்யும். ஆனாலும் அது பெரியதளவில் பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அளவில் கிடையாது, உடனே சரியாகிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்கள், விபரீத திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்குங்க. அது என்ன மாதிரியான விஷயங்களில் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா கிரகத்தினுடைய அடிப்படையில், கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சில விபரீத திருப்பங்கள் ஏற்படும். அதில் என்ன மாதிரியான திருப்பங்கள் குறிப்பாக உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியிட சூழலில் இருந்து நீங்கள் விடுபட்டு வேறு ஒரு முக்கிய தொழிலாக நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய பணிகிற சூழலில் திடீர் திருப்பங்கள் உருவாகலாம். குடும்ப விவகாரங்களில் திடீர் விபரீத திருப்பங்கள் உருவாகலாம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை முறையில், தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலையும் ஏற்படக்கூடிய திருப்பங்களாகவும் அவை அமையலாம். இவ்வாறாக இந்த மூன்று விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான விபரீத திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். விபரீத திருப்பங்களை கண்டு அச்சம் கொள்ள தேவை கிடையாது. அதை வருகிறது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அதில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உருவாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகப்பெருமானை தினமும் வழிபட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறந்த நன்மையை தரும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும், செல்வ வளம் சேரும், கஷ்டங்கள் துயரங்கள் அனைத்துமே நீங்கள் பெறும்.